அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து நம்முடைய வலையொலிக்கு ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் கனவு இல்லத்திற்கான புதிய அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறதையும் அந்த திட்டம் குறித்த தகவலையும் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இரண்டு விதமான வீடு கட்டும் திட்டங்கள் நடைமுறையில் இருக்குது. அது மத்திய அரசு மூலமாகவும் மாநில அரசு மூலமாகவும் வீடுகள் கட்டி கொடுக்கும் திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த கலைஞர் கனவு இல்லம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கான என்னென்ன தகுதிகள், யாரெல்லாம் இந்த வீட்டிற்கு தகுதியான நபர்கள் அப்படிங்கிறதையும் புதிய அறிவிப்பு என்ன அப்படிங்கிறதையும் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அரசாணை நிலை எண் எழுபது, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, நாள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, குடிசைகளில் குடியிருந்து வரும் அனைத்து மக்களுக்கும் புதிதாக ஆர்சிசி கூரை, ஆர்சிசினா கான்கிரீட் வீடு கட்டுறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். தகுதியான பயனாளிகள் யார் அப்படின்னா, குடிசைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். முழுக்க முழுக்க குடிசை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த திட்டம். அது கேவிவிடி மறுசர்வே பட்டியல். கேவிவிடி அப்படின்னா கலைஞர் வீட்டு வசதி திட்டம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ ஒரு பட்டியல் வந்து சர்வே எடுத்தாங்க. அந்த சர்வேயின் அடிப்படையிலையும் இப்போ புதிதாக எடுக்கப்பட்ட சர்வேயின் அடிப்படையிலையும் தான் இந்த வீடுகள் வந்து கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க குடிசை வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஒரு கிராம ஊராட்சியில் மிக குறைவான அல்லது கேவிவிடி மறுசர்வே பட்டியலில் எவரும் இடம்பெறவில்லை எனில் புதிய குடிசைகள் சர்வே மற்றும் அனைவருக்கும் வீடு சர்வே பட்டியலில் உள்ள குடிசை வீட்டு பயனாளிகள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதுக்கு வந்து சொந்தமாக நிலம் இருக்கணும். பட்டா உள்ளவர்கள் மட்டுமே அந்த இடத்தில் வீடு கட்ட தகுதியானவர்கள். புறம்போக்கு இடத்துல கட்டியிருந்தாலுமே அது வந்து ஆட்சேபனை அற்ற புறம்போக்கு நிலமாக இருந்தது அப்படின்னா வருவாய்த்துறையில் போய் நீங்கள் அதுக்கு ஒரு என்ஓசி வாங்கிட்டு இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். யாரெல்லாம் தகுதியற்ற பயனாளிகள், யாரெல்லாம் இதில் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னா, வாடகையில் குடிசை வீட்டில் இருக்கிறவங்க, அவங்களோட சொந்த வீடாக இருக்கணும். வணிக நோக்கத்திற்காக அல்லது விலங்குகளுக்காக ஏதேனும் ஒரு குடிசை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தால் அதை வந்து இந்த திட்டத்தில் சேர்க்க முடியாது. குடிசை வீட்டில் இருந்தாலுமே ஒரு பகுதியில் கான்கிரீட் இருக்குது, இல்லை ஓடு போட்டிருக்காங்க, ஆஸ்பெஸ்டாஸ் போட்டிருக்காங்க, இல்லை ஷீட் போட்டிருக்காங்க அப்படின்னா அதுவும் தகுதியற்றவை தான். இப்போ கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவோம் இல்லையா, தரைத்தளம், அதில் ஆர்சிசி வீடு போட்டுட்டு நீங்கள் மேலே வந்து கூரை போட்டிருந்தாலும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது. சொந்தமாக வீடு இருக்கிறவங்க யாருமே இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. அரசு பணியாளர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் குடிசை வீடுகளில் குடியிருந்தாலும் தகுதியற்றவர்கள் தான். அது வந்து யாராக இருந்தாலும் சரி.
இப்போ இது எப்படி தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே எடுத்த கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எடுத்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு எடுத்திருக்காங்க. அந்த சர்வேயின் அடிப்படையில் தான் இந்த இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. அதில் தான் வந்து இவங்க அந்த சர்வே செஞ்ச பட்டியல் வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் ஒரு குழு வந்து அமைக்க வேண்டும். அந்த குழுவில் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, ஊராட்சி மன்ற தலைவர், உதவி பொறியாளர், ஒன்றிய பொறியாளர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒன்றிய மேற்பார்வையாளர், கிராம ஊராட்சி வார்டு மெம்பர், இவங்க எல்லாருமே அந்த குழுவில் இருந்து இந்த பட்டியல் தயார் செய்து கொடுக்கணும். முக்கியமாக கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் பெற வேண்டும். நம்ம ஏன் தொடர்ந்து வந்து கிராம சபைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, கிராம சபை கூட்டத்தில் மட்டும்தான் இந்த கலைஞர் கனவு இல்லத்திற்கான பயனாளிகள் பட்டியலை ஒப்புதல் பெறணும் அப்படிங்கிறது தான் விதி. கடந்த ஆண்டும் இதற்காக தனியாக ஒரு கிராம சபையை நடத்தினாங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் வரக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் இந்த பயனாளிகள் பட்டியலை கட்டாயம் ஒப்புதல் பெற வேண்டும். இப்போ இதில் வந்து மொத்தம் முந்நூற்றி அறுபது சதுரடி, அதில் முந்நூறு சதுரடி வந்து ஆர்சிசியும் அறுபது சதுரடி வந்து தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டு பயனாளிகளோட விருப்பத்திற்கேற்பவே வந்து கட்டிக்கலாம். ஆனால் ஆஸ்பெஸ்டாஸு, கூரை இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. இந்த வீட்டிற்கான தொகை வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதில் வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் வீட்டிற்கு ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கு தொண்ணூறு நாட்கள், அதில் பத்து நாட்கள் வந்து கழிப்பறைக்கு தனியாக போயிடும், பன்னெண்டாயிரம் கொடுத்துருவாங்க. இந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரே தவணையாக கொடுக்க மாட்டாங்க, மூன்று தவணைகளாக வந்து கொடுப்பாங்க. கீழே அடிமட்டம் போடுற வரைக்கும் ஒன்று, அப்புறம் பில்டிங் கட்டடம் கட்டினதுக்கப்புறம் ஒன்று, அப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒன்று அப்படின்னு மூன்று தவணைகளாக இந்த தொகை வந்து நம் பயனாளிகளுக்கு வழங்கப்படும். இப்போ இந்த திட்டம் குறித்த மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா, இதற்கு முன்பாக இந்த கலைஞர் கனவில்லத்திற்காக வெளியிடப்பட்ட சில அறிவிப்புகள் எல்லாமே பிடிஎஃபாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். வேணுங்கிறவங்க இந்த பிடிஎஃபையும் இதே போல் இருக்கக்கூடிய இது இது வந்து கொஞ்சம் சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. விரிவாக உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் அதனுடைய பிடிஎஃபையும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இணைச்சிருக்கேன். தேவைப்படுறவங்க அனைத்து பிடிஎஃப்களையும் இதில் வந்து ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்திற்கான கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து இப்போ முந்நூற்றி அறுபது சதுர அடி இருக்காது, அதை விட கம்மியாக தான் இருக்கும். அப்படி முந்நூற்றி அறுபது சதுர அடிக்கும் குறைவாகவும் இடம் வச்சுருக்கிறவங்களையும் இந்த திட்டத்தில் வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான அரசாணை தான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசாணையின்படி வீடு கட்ட போதிய இடவசதி இல்லாத தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்வதற்கு கீழ்குறிப்பிட்ட நடைமுறைகளை பின்பற்றிட தெரிவிக்கப்படுகிறது. அதாவது முந்நூற்றி அறுபது சதுரடி இருக்கணும். ஒருவேளை முந்நூற்றி அறுபது சதுரடி இல்லை அப்படின்னா இரநூறு சதுரடிக்கு மேலே இருக்கணும். இரநூறு சதுரடிக்கு கீழே இருந்தால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால் குறைந்தது இரநூறு சதுரடியிலிருந்து முந்நூற்றி அறுபது சதுரடி வரைக்கும் இருக்கணும். இப்போ இதை எப்படி நம்ம எடுக்கலாம் அப்படின்னா, இரநூறு சதுரடியில் இப்போ முந்நூற்றி அறுபது நமக்கு வேணும். முந்நூற்றி அறுபதில் இரநூறு இருக்குது அப்படின்னா மீதி நூற்றி அறுபது சதுரடி வந்து மாடியில் கிரவுண்ட் ஃப்ளோரில் போட்டுட்டு மிச்சத்தை வந்து மாடியிலையும் கட்டிக்கிறலாம் அப்படின்றதான் இந்த அறிவிப்பில் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் சேர்த்து நமக்கு தேவை கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோரு ரெண்டையும் சேர்த்து முந்நூற்றி அறுபது சதுரடி இருக்கணும் கட்டாயம்.
இப்போ மேலே போகிறதுக்காக சைடில் வந்து மாடிப்படி வடிவமைப்புக்கு அந்தந்த பொறியியல் பிரிவு அலுவலர்கள் வந்து அதை தயாரித்து கொடுப்பாங்க. அதனால் இடம் இருக்கக்கூடிய பயனாளிகள் இருநூறு சதுரடியிலிருந்து முந்நூற்றி அறுபது சதுரடி வரைக்கும் இருக்கக்கூடிய பயனாளிகள் இருநூறு சதுரடி இருக்கும் பட்சத்தில் மாடி மாடியோடு சேர்த்து அமைக்கிறதுக்கான இந்த மாடிப்படிகளுக்கான தள வடிவமைப்பை கட்டாயம் இந்த பொறியியல் பிரிவு அலுவலர்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க. இப்போ இந்த அரசாணையில் குறிப்பிட்டது போல் முந்நூற்றி அறுபது சதுரடி இல்லாத தகுதியான பயனாளிகள் வீட்டின் வடிவமைப்பினை விருப்பத்திற்கு ஏற்ப தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் அமைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இரநூறு சதுரடி இருந்தாலும் குறைந்தது கட்டாயம் இரநூறு சதுரடியாவது இருக்கணும். இரநூறு சதுரடி இருந்தது அப்படின்னா தாராளமாக உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பொறியியல் பிரிவு அலுவலர்கள்ட்ட வடிவமைச்சு இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் பயன்பெறலாம் என்பது தான் இதனுடைய கூடுதல் தகவல். இப்போ கலைஞர் கனவு இல்லத்திற்கான புதிய அறிவிப்பு இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பயனாளிகளை தேர்வு செய்வது தொடர்பாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னா விருதுநகர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையிலிருந்து விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கும் இந்த கடிதம் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு ஆயிரத்தி பதினோரு வீடுகள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் தேர்வுக்குழுவின் மூலம் பயனாளிகள் தேர்வு செய்து நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கனவு இல்லம் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டிற்கு முன்கூட்டியே பயனாளிகளை தேர்வு செய்து கீழ்காணும் கால அட்டவணையின்படி திட்டப்பணிகளை செயல்படுத்துமாறு பார்வை ரெண்டில் காணும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்குநர் அவர்களின் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பயனாளிகளை வந்து தேர்வு செஞ்சு இந்த பட்டியலை எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான கால அட்டவணை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்து பட்டியல் வந்து வச்சுருக்கணும். அந்த பட்டியலை இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடைபெறக்கூடிய கிராம சபையில் ஒப்புதல் பெற வேண்டும். ஒப்புதல் பெற்று பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நிர்வாக அனுமதி கொடுப்பாங்க. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்த வீடுகளுக்கான பணி ஆணை வழங்குவாங்க. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இந்த கலைஞர் கனவில்ல திட்டத்திற்கான பணிகள், அதாவது வேலை வந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அனைத்து வீடுகளையும் அடித்தளம் முடிச்சிருக்கணும். அடித்தளம் முடித்த உடனே என்ன செய்வாங்கன்னா பேமெண்ட்டை வந்து பயனாளிகளுக்கு ஒப்படைப்பாங்க. இப்போ இது வந்து விருதுநகர் மாவட்டத்துக்கான அறிவிப்பு. இப்போ இதே போல் உங்கள் மாவட்டத்துக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலையும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையிலையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் பெற்றுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு எல்லா தமிழ்நாடு முழுக்க இதே அறிவிப்பு பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் உடனடியாக கிராமத்தில் குடிசையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த திட்டத்தில் உங்களை இணைத்து கொண்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எனவே கனவு இல்லம் தொடர்பான அரசாணை மற்றும் கூடுதல் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தேர்வுக்குழுவின் மூலமான தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்து பயனாளிகளின் பட்டியலை உடனடியாக இம்முகமைக்கு அனுப்பி வைக்குமாறு அனைத்து வட்டார வளர்ச்சி அலுவலர்களையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் இம்முகமையிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கூகுள் விரிதாளில் தேர்வுக்குழுவினரால் தேர்வு செய்யப்படும் பயனாளிகளின் விவரத்தினை தினந்தோறும் மாலை ஐந்து மணிக்கு முன்பாக பதிவேற்றம் செய்திடவும் அறிவுறுத்தப்படுகிறது. இப்போ இதுதான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கலைஞர் கனவில்ல திட்டத்திற்கான பயனாளிகளை தேர்வு செய்வதற்கான கால அட்டவணை பட்டியல். எனவே உடனடியாக நீங்கள் வந்து உங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகம், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இந்த தகவலை பெற்றுக்கொண்டு குடிசை வீட்டில் வாழக்கூடிய அனைவருக்கும் இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடு கட்டி பயன்பெற தாங்கள் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏன் வந்து இந்த காணொலியை நாங்கள் பகிர்ந்து உதவுங்க அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் யாரோ ஒரு நபருக்கு இது கட்டாயம் பயனளிக்கும். அதனால் தொடர்ந்து இந்த காணொலிகளை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.